தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் பெண் வேட்பாளரை கல்லால் தாக்கிய திமுக சல்லிகள், இந்த தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நமக்கு பின்னாடி தெரியுதாங்க பார்த்தீங்களா, இந்த சகோதரி அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அரக்கோணம் நாடாளுமன்ற வேட்பாளர் நிற்காங்க. இதை தொடர்ந்து நேற்று இரவு நாடாளுமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டமானது அரக்கோணம் மாவட்டம் ராணிப்பேட்டை சட்டமன்றத்துக்கு உட்பட்ட கல்மேல் குப்பத்தில் ஒரு கூட்டம் நடந்துச்சு, நாடாளுமன்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம். அப்பொழுது நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சல்மான் அவர்கள் திமுக கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருந்தாங்க. அப்பொழுது ஒரு நாலு சல்லி திமுக பையில வந்துக்கிட்டு நேருலாம் பற்றி பேசக்கூடாது, செகத்திரச்சனை பற்றி பேசக்கூடாது, எங்கள் தளபதியை பற்றி பேசக்கூடாது, திமுகவே நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அண்ணன் சல்மான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் விமர்சனம் செய்தோம்லா, உனக்கு தைரியம் இருந்தால் நான் சொல்லுற கருத்துக்கு இதே மேடையில் இதே மேடையில் வந்து மறுப்பு தெரிவி அப்படிங்கிற மாதிரிக்கு அண்ணன் சல்மான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே ஐயோ என்னடா நம்மளை மேடையில் பேச பேச சொல்லுதான், நம்ம தான் எந்த நல்லதுமே பண்ணலையே மக்களுக்கு, எல்லாம் கெடுதல் தானே பண்ணியிருக்கோம், இப்போ நம்ம வந்து பேசுகிறோம் நம்மளை கள்ள கொண்டு எரிஞ்சோம் அப்படின்ட்டு தூரமாக, அதாவது இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு அங்கே போயிட்டு, இப்போ நான் எங்கேருந்து அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போய் குலைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிக்கா தூரமாக போயிட்டு அங்கேருந்து இந்த பெண்மணி மீது கல்லை கொண்டு எரிஞ்சிருக்காங்க திமுக சல்லிகள். இது எப்படி இருக்குன்னா, இந்த சின்ன பிள்ளைய வந்து நம்ம லேசாக அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வீட்டுக்கிட்ட போயிட்டு நம்மளை ஏசிட்டு வீட்டுக்குள்ளே ஓடிடும். அந்த மாதிரிக்கு அந்த பயில பூரா சில்லி சல்லித்தனமாக செஞ்சுட்டு கிடக்காங்க திமுக காரன். திமுக காரங்க வந்து சல்லி பயில தான் வளர்க்கீங்களோ நீங்கள் உங்கள் கட்சியில்? கொஞ்சமாக அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக படித்தவங்களை யாரையும் வளர்க்கலையோ? இதில் வேறு திமுக காரமாக சொல்லிடுவான், நாம நாங்கள் வந்து சமூக நீதி கட்சி, பெண்ணுரிமை கட்சி, பெரியாரை பார்த்து வளர்ந்த கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. ஒருத்தனும் அங்கே அப்படி ஒன்றும் வளர்ந்த மாதிரி தெரியல, துட்டுக்கு தான் வளர்தான்னு நினைக்கேன். திமுகவில் இருக்கவன் தான் கொக்கைன் கடத்து தான், போதைப் பொருள் கடத்து தான், திமுகவில் இருக்கவன் தான் இருக்கவன் தான் பெண் போலீஸை போயிட்டு பாலியல் துன்புறுத்த செய்தான். என்னடா உங்கள் கட்சி இதில் வேறு பெண் கட்சி, சமத்துவ கட்சி, பெண்ணுரிமை கட்சி, மயிர புடுங்கின கட்சி. ஏடா நீ ஒத்த ஆம்பளைனா உனக்கு உனக்கு தைரியம் இருந்தால் எரிஞ்சாம கல்லை கொண்டு பெண்மணியை கல்லை கொண்டு எரிஞ்சாமலா, உனக்கு தைரியம் இருந்தேன்னா நேருக்கு நேரம் ஒரு ஆம்பளை கூட நின்று சண்டை போடுறா. அதை விட்டுட்டு எங்கேயோ தூரமாக போயிட்டு கல்லை கொண்டு எரியுது, என்னடாப்பா கோலத்தனம் கோலத்தனமா? அட பரதேசி பயிலோடா, தைரியம் இருந்தால் நேருக்கு நேரம் மோதுங்கடா, பின்னாடி குறுக்குல குத்து சின்னத்தை புடுங்குது, உங்கள் புத்தி தான் தெரியுமாடா. ஆம்பளை நேருக்கு நேரம் நின்று போடா, ஒரு ஆம்பளை கூட நேருக்கு நேரம் நின்று போதுடா, ஒரு பெண்மணியை கல்லை கொண்டு எரியுது, உன் உன் கட்சியில் தான் சொல்லி கொடுத்து வளர்க்காங்களோ உனக்கு? ஆமாம், திமுக அப்படி தானே வழக்கு, இல்லைன்னா தான் என்ன இந்த பெண்களெல்லாம் அப்படி இப்படி பண்ணிட்டு அலைவாங்களா கல்லை கொண்டு எரியுத அளவுக்கு? பைத்தியக்கார பயலுடா. இதில் வேறு நாங்கள் சிறுபான்மையினருக்கு துணை, சிறுபான்மையினருக்கு துணை அப்படின்றதாங்க பைத்தியக்கார பயலை. இப்போ இஸ்லாமிய பெண்மணி தான் எரிஞ்சிருக்க, என்ன பிடுங்கிட்ட உங்கள் அரசு? ஒன்றும் பிடுங்க போகிறது கிடையாது. இப்படியே எல்லாம் அடக்குமுறை, நாம் தமிழ் கட்சி ஒடிக்கிறணும் அடைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ. இன்னும் எவனாவது திமுக காரன் இந்த பெண் பெண்கள் உரிமை, சமத்துவம், சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து செருப்பு கொண்டு அடிச்சிருவோம் உங்களெல்லாம். முடிச்சுக்கணும் தமிழ் நெஞ்சங்களே.